யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்கிறது, என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. அவனுடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்ல போகிறது. தடைகளை தாண்டி நீங்கள் ஓடப் போகிறீர்கள், பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் ஓடப் போகிறீர்கள். என்னென்ன போராட்டங்கள் வாழ்க்கையில் வந்ததோ எல்லாவற்றையும் நீங்கள் தாண்டி ஓடப் போகிறீர்கள். ஏன்னால் தேவனுடைய சமூகம் இப்பொழுது உங்களுக்கு முன்பாக செல்ல போகிறது. இதுவரைக்கும் அந்த பிரச்சனை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்த அந்த வாழ்க்கையில் இருக்கிற அந்த பிரச்சனை இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் அந்த மாறப்போகுது. அந்த போராட்டம் உங்கள் வாழ்க்கையில் அந்த மாறப்போகுது. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் வேதம் தெளிவாக சொல்கிறது, அவர் நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது என்று சொல்கிறது. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் எதை முன்குறித்திருக்கிறாரோ நிச்சயமாக எந்த ஒரு காரணத்திலும் அது தடைப்படவே படாது. ஆண்டவர் நிச்சயமாக எல்லா போராட்டங்களும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜெயத்தை கொண்டு வருவார். ஜெயம் கொடுக்கிற தேவன் அவர். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜெயத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இயேசு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இயேசு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை கொடுக்க போகிறார். இயேசு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். முடிந்திருந்த முடிந்து முடிவரையும் நிலைத்திருப்பவனை ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கையை தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரே, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க ஆண்டவரே. இவ்வளோ நாளைக்கு அந்த போராட்டங்கள், அந்த பிரச்சனையோடு நான் சார்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு மாற்றம் வேண்டும் ஆண்டவரே. நீங்கள் ஜெபித்து பாருங்கள், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அந்த மாற்றத்தை கொண்டு வருவார். ஏனால் இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. இயேசுவால் எல்லாத்தையும் சகலத்தையும் செய்ய வல்லமையின் தேவன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த அற்புதங்களை செய்வார். என் அன்பான தேவ ஜனமே, இயேசு உங்களுக்கு முன்பாக கடந்து போக போகிறார். இயேசு உங்கள் வாழ்க்கையை சரிப்படுத்த போகிறார். எல்லா பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவர் நிச்சயமாக ஒரு ஜெயத்தை கொடுக்க போகிறார். நான் நம்புகிறேன். என்னால் விசுவாசிக்கிறோம் எல்லாம் கூடும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. என்னுடைய பயணத்தை பாருங்க, ஒரு விசுவாசத்தின் ஓட்டம் தான். அனுதினம் நான் விசுவாசித்தான் ஓட வேண்டும். என்னுடைய ஆகாரமானாலும் சரி, நான் குடிக்கிற தண்ணியானாலும் சரி, நான் தங்குற இடமானாலும் சரி, நான் செய்தி கொடுக்கிற ப இடங்களானாலும் சரி, ஆண்டவருடைய வசனத்தை சொல்கிற இடங்களாலும் சரி, எந்த இடம் இருந்தாலும் அவருடைய பிரசன்னம் இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ ஆண்டவருடைய சமூகம் என்னோட இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் என்னால் நிச்சயமாக இந்த ஓட்டத்தில் நான் ஜெயமுள்ள ஒரு ஓட்டமாக நான் வாழ முடியும். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழுங்க. அதுக்காக தான் ஆண்டவர் ஒரு அற்ப அற்பமான ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் உங்களை உங்களுக்கு ஒரு கொடுத்துருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக நீங்கள் ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற வேளையில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் அற்புதமாக மாறும். இயேசு இன்றைக்கு ஜீவித்து கொண்டிருக்கிறார். இயேசு உங்கள் வாழ்க்கையை இன்றைக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறார். இயேசு இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையை இயேசு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. என் அன்பான தேவஜனமே, என்னுடைய என்னுடைய ஜெப யாத்திரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி ஐநூற்றி பதினெட்டாவது நாள். ஐநூற்றி பதினெட்டு நாட்கள் ஓடுவதற்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபை பலன் அது பெரியது. அது சொல்லி முடியாத அளவுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் செய்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? என்னை பாதுகாக்கிற ஆண்டவர் உங்களை பாதுகாக்க மாட்டாரா? என்னை பலப்படுத்துகிற கர்த்தர் உங்களை பலப்படுத்த மாட்டாரா? நிச்சயமாக செய்வார். எது குறித்து நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த ஜெயத்தை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், அற்புதங்களை செய்வார். எதை குறித்தும் கலங்காதீங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்கங்களை சந்தோஷமாற்றுகிற மாற்றுகிற தேவன் இயேசு ஒருவரே. ஒரு நிமிடம் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். அன்புள்ள பரலோக தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அருமையாக ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு ஜனங்கள் மத்தியிலும் ஆண்டவரே, தேவனே ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கோணலானவைகளை செவ்வைப்படுத்துகிற தேவன் நீர் ஆண்டவரே. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொன்னீரல்ல ஆண்டவரே. உன்னுடைய சமூகம் முன்னின்று செல்லும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எப்படிப்பட்ட செங்கடல்களையும் பிளக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. எப்படிப்பட்ட பிரச்சனைகளை மாற்றுகிற தேவன் நீர் ஆண்டவரே. எப்படிப்பட்ட கடன் தொல்லைகளை மாற்றுகிற தேவன் நீர் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவ வல்லமை, தேவ மகிமை, தேவ கிருபை இறங்கி வரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆவியானவர் தாமே பெரிய காரியங்களை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எப்போ தகப்பனுடைய கரத்தில் நாங்கள் ஒவ்வொரு காரியங்களும் நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மன்னிப்பீராக, எங்கள் குற்றங்களை குறைகளை மன்னிப்பீராக. இயேசு கிறிஸ்து நாம் தான் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் அன்பின் பிதாவே, ஆமேன். என் அன்பான தேவஜனமே, தொடர்ந்து நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அற்புதத்தை பார்க்க முடியும். இயேசு இன்றைக்கும் ஜீவித்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரப்போகிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். ஹல்லேலூயா. எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய பயணத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவைகளுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஏவினால் பெரிய காரியங்கள் மூலமாக நீங்களும் மகிமையான காரியங்களை பார்ப்பீர்கள். ஆமென்.